2.5 கோடி ரூபா சம்பளம், அப்ராடில் ஜாப் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அப்படி ஒரு ஜாப்பை ஹைதராபாத் ஐஐடியில் படிக்கக்கூடிய எட்வர்ட் நாதன் வர்கீஸ் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இந்த 2 டேஸாகவே வந்து ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் மத்தியில். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் ரிலேட்டடான அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து சேரும். ஓகே, இந்த எட்வர்ட் யார் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். அந்த எட்வர்ட் நாதன் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத் ஐஐடியில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12th இவர் வந்து இவருடைய ஸ்கூல் லைஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூரில் வந்து இவர் படிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய பேரண்ட்ஸோடைய வழிகாட்டுதல், அதாவது வந்து இவருடைய குடும்ப பின்னணி வந்து ரொம்ப பெரிய ஒரு ஃபேமிலி, ஒரு பொலிட்டீஷியன் பேக்ரவுண்ட் இருக்கு, ஒரு செலிப்ரிட்டிஸாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு நார்மல் பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ஃபேமிலியில் அவர் வந்து 7th 12th வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூரில் வந்து படிக்கிறாரு. ஸோ அங்கேருந்து பேரண்ட்ஸுடைய வழிகாட்டுதல் கைடன்ஸ்னால இவர் வந்து ஜேஇ என்ட்ரன்ஸ் எழுதுறாரு. ஸோ அங்கே அவர் ஒரு நல்ல மார்க் அவருக்கு கிடைக்குது. அதை வச்சு அவர் வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஐஐடியில் வந்து சிஎஸ்சி பிரான்ச் எடுத்து படிச்சுட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து ரொம்பவே வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் இயர்லேருந்தே அந்த ஒரு ப்ரோக்ராமிங்கில் நாலேஜ் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவருக்கு ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. கோடிங் நாலேஜ், லாங்குவேஜஸ் கற்றுக்கணும் அப்படிங்கக்கூடிய இந்த ஆர்வமெல்லாம் அவருக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. ஸோ அதனால் இவர் ஃபைனல் இயர் வரும் பொழுது அவருக்கு ஒரு இன்டர்ன்ஷிப் ஆஃபர் கிடைக்குது. அந்த ஆஃபரை யூஸ் பண்ணி ஒரு இன்டர்ன்ஷிப் வந்து ஆப்டிவேர் அப்படிங்கக்கூடிய கம்பெனியோட ஒரு இன்டர்ன்ஷிப் கிடச்சி, ஸோ அதில் வந்து இவர் நிறையா லைவ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணுறாரு. இவரோட நாலேஜை பார்த்து அவங்க வந்து ஒரு பிபிஓ முறையில் வந்து இவரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. செலக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் 2.5 கோடி ரூபா ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட மாதம் 20 லட்சம் அப்படிங்கக்கூடிய ஒரு பேக்கேஜை கொடுத்துருக்காங்க. இந்த பிபிஓ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூவும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது, எந்த ஒரு ஸ்கில் டெஸ்ட்டுமே கிடையாது. அப்படியே அவருடைய ப்ராஜெக்டை பார்க்குறாங்க. ஸோ அவருடைய ஸ்கில் என்ன, நாலேஜ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அவருக்கு வந்து உடனே வந்து ஜாப்பை ஆஃபர் பண்ணுறாங்க. அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஜாப் ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஒர்க்கிங் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாண்ட். ஓகேங்களா? இந்த ஆப்டிவேர் அப்படிங்கக்கூடிய கம்பெனி வந்து மேக்ஸிமம் எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஒரு குளோபல் ட்ரேடிங் கம்பெனி. ஓகேங்களா? ஃபினான்ஸ் ப்ளஸ் டெக்னிக்கல் இது ரெண்டுமே கலந்த ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கே தான் வந்து இவருக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படிங்கக்கூடிய ஒரு ஜாப் கிடைச்சிருக்கு. இந்த 2026 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருக்குமே வந்து இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ரோல் மாடலாக இருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லை, ஹைதராபாத் ஐஐடியில் இவர் வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆல்ரெடி வந்து 1 க்ரோரில் செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. பட் இதுவே முதன் முறையாக 2.5 க்ரோரில் வந்து செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்டாக அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்வர்ட் நாதன் அப்படிங்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்காரு. ஸோ அந்த காலேஜுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமையை சேர்த்துருக்காரு. அவங்களுடைய பேரண்ட்ஸுக்குமே பெரிய ஒரு பெருமையை சேர்த்துருக்காரு. ஸோ வந்து எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடலாக இருக்காரு. இந்த வருஷம் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ண போகிறீங்க, அல்லது வந்து நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் இந்த வருஷம் வந்து நீங்கள் ஃபோர்த் இயர் போக போகிறீங்க, உங்களுக்கு ஒரு இன்டர்ன்ஷிப் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் எட்வர்ட் நாதன் வர்கீஸ் மாதிரி நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு ஜாப்பை கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். அவரை வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. அதில் வந்து அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, நான் வந்து ஹை சேலரி கிடைக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கோலாக இல்லை, என்னுடைய ஸ்கில்லையும் நாலேஜையும் டெவலப் பண்ணுறது தான் என்னுடைய முழு கவனமும் இருந்துச்சு, அதுக்கு கிடைச்சது தான் இந்த சேலரி அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டாரு. ஸோ நீங்கள் வந்து ஸ்கில்லை டெவலப் பண்ணாமல் நீங்கள் எப்பேற்பட்ட காலேஜில் படித்தாலும் உங்களுக்கு வேலை கிடைக்காது, ஓகேங்களா? ஸோ இதனால் நம்ம வந்து ஐஐடி, என்ஐடி போன்ற காலேஜஸில் படித்தா மட்டும்தான் ஜாப்பா, இந்த மாதிரியான ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. நமக்கு எஸ்எஸ்என் கல்லூரிகள், அதே போல் பிஎஸ்ஜி காலேஜஸ்லாம் கிட்டத்தட்ட 15 லேக்ஸ் 16 லேக்ஸ் சேலரிஸில் வந்து நிறைய செலக்ட் ஆயிருக்காங்க. எஸ்எஸ்என்னில் வந்து க்ரோர்லேயே செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ வந்து நம்ம டிஎன்இஏக்கு கீழே வரக்கூடிய தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடத்தக்கூடிய காலேஜஸ்லையுமே, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே வரக்கூடிய காலேஜஸ்லையுமே நல்ல சேலரி பேக்கேஜஸ் கொடுக்குறாங்க. அதே போல் அவங்க நீங்கள் ஜேஇ வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலேஜஸில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு, நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஸ்கில்லையும் நாலேஜையும் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இதே போல் ஒரு ஜாப், சரிங்களா? எல்லோருமே வந்து இதே போல் 2 crore 2.5 crore வாங்க முடியுமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பட் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த காலேஜ்லேயே 50 லட்சம் 60 லட்சம் சேலரியில் பிளேஸ் ஆகிருக்காங்க, ஓகேங்களா? இதுவே வந்து ஒரு நல்ல சேலரி தான். ஸோ நம்ம வந்து அதிகம் ஆசைப்படலை அப்படின்னாலுமே இந்த ஒரு 50 லட்சம் 60 லட்சம் பெர் இயர் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பிளேஸ் ஆனோம் அப்படின்னாலே அதுவே நமக்கு போதும். ஸோ எல்லாருமே அதே போல் வந்து தமிழ்நாடுகளில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், எந்த மாதிரியான கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டாக கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.